அதெல்லாம் பேசு மூணு நாளைக்கு முந்தி அதெல்லாம் முடிஞ்சு போனா கதை கதையை எடுத்துகிட்டு பேசிட்டு இருக்கீங்க அதுக்கு அவங்களும் பேசி அதுக்கு நானும் பதில் கொடுத்துட்டேன் ரெண்டு மூணு நாள் ஆச்சு அப்ப இன்னைக்கு வந்து கேட்குறீங்க அதாவது மதிப்புக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் அண்ணா அதிமுகவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் ஹரிதுவாக போறேன்னு சொல்லி இருக்காரு அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது சார் எங்களை பொறுத்த மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சி இந்த ஆட்சி வந்து எங்களுடைய எண்ணம் கூட

காவல் தாங்கி மலேசியாவில் இருக்க மலேஷியா அதாவது தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தமிழன் இந்த உணர்வு இருக்கணும் இந்தியாவில் உள்ள ஒரு பிரஜைக்கு இந்தியன் இந்த உணர்வு வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம இந்தியாவுடைய உணர்வு வராது அது மாதிரி தமிழனுடைய தமிழனாக இருந்து வாக்களிக்க ஒரு தமிழனுக்கு ஒரு உரிமையான பெற்றுக்கொள்ளலாம் தமிழ்துறை வந்து சார் தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசினுடைய ஏவல் துறையாக இருக்குது நேற்று முன்தினம் எங்கள் கட்சியை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் வந்து ஒரு மருத்துவமனை மருத்துவமனைக்கு போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு என்ன ஒன்று ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்குறதுங்க அப்படி போயிருக்காங்க ஆனால் உடனே அவரை பல்வேறு குற்றப்பிரிவில் வழக்குகளை பதிவு செஞ்சு உடனே சிறையில் அடைச்சிட்டாங்க அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் கடலூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க எந்த விதத்தில் நியாயம் அது காவல்துறை என்ன வந்து ரெண்டு போலீஸ்காரர்கள் என்ன வந்து சந்தித்தாங்க உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வெளியூருக்கு மாற்றிட்டாங்க இதுதானே இந்த ஆட்சியில் நடக்குது அது மட்டும் இல்லை எத்தனை இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு கூட பத்திரிகைகளை செய்திருக்கு பாலியல் வன்கொடுமை பத்து வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் ஆசிரியர்கள்லாம் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் எல்லாம் போகையோடு தான் உள்ளே வர்றாங்க தலைமை ஆசிரியர்கள் வந்து மாணவிகளுக்கும் பாலியல் வன்கொடுமை இதுவரையிலும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த ஒரு 4 வருடத்துல இவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஆட்சி எங்கயுமே கிடையாது. ஆட்சி வந்து கட்டுப்பாடு இல்ல அவ்வளவுதான். இந்த மீண்டுது உடைய கண்டிப்பா இருக்கு சார். ஏர்போர்ட் ஏதோ ஒரு கைட்ல இருக்கு. நிச்சயமாகவே சொன்னேன் பாருங்க. 라வல் வந்து அடிப்பட்டவங்களுக்கு மேல வழக்கு அடித்தவங்க மேலே வழக்கு இல்லை காரணம் அவங்க வந்து திமுக கூட்டணியினுடைய ஆதரவாளரை இருக்கிறதுனால அந்த தான் ஒரு தலைகீழாக நடக்கும் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களே பிடிச்சி உள்ளே போடுறாங்க அதுதான் நடக்கும்